மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்கள் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி வருகின்றன. விவசாயிகளின் முன்னேற்றத்திற்கு வித்திட்ட பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நூற்றுக்கணக்கான பெண் விவசாயிகள் ஒன்றிணைந்து இந்திய வரைபட வடிவில் பொங்கல் வைத்து அசத்தினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை என்கிறார் திருவள்ளுவர். உலக மக்கள் அனைவரும் சோற்றில் கை வைக்க வேண்டுமென்றால் உழவர்கள் சேற்றில் கால் வைக்க வேண்டும். விடுமுறையே இல்லாத பணியை செய்யும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் சிறக்க மத்திய அரசு எண்ணற்ற மக்கள் நலத் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. விவசாயிகளின் வருமானத்திற்கு ஆதரவளிக்க ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கும் PM Kisan திட்டம், இயற்கை இடர்பாடுகளிலிருந்து பயிரை காப்பாற்றும் பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம், வயது முதிர்ந்த விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்கும் PM Kisan Maandhan Yojana, மண்வள பாதுகாப்பு அட்டை என விவசாயிகளின் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. தங்களுக்கு உதவி செய்பவர்களை காலம் முழுக்க மறக்காமல் நன்றி செலுத்துவது விவசாயிகளின் தலையாய பண்பாக இருக்கிறது. விவசாயத்திற்கு உதவி செய்யும் இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் விவசாயிகள் பொங்கல் விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடுகின்றனர். அந்த வகையில் சேலம் மாவட்டம் நங்கவள்ளி அருகேயுள்ள சூரப்பள்ளியில் நூற்றுக்கணக்கான பெண் விவசாயிகள் ஒன்றிணைந்து விவசாயத்திற்கு எண்ணற்ற உதவிகளை செய்யும் பிரதமருக்கு நன்றி தெரிவித்து பொங்கல் வைத்தனர். உலகம் முழுக்க எங்கு சென்றாலும் இந்தியாவின் பெருமையையும் தமிழரின் பாரம்பரியத்தையும் எடுத்துக்கூறும் பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பெண் விவசாயிகள் இந்திய வரைபட வடிவில் திரண்டு பொங்கல் வைத்தனர். தங்களுக்காக உழைப்பவர்கள் யார் என்பதை உழவர்கள் தெரிந்து கொண்டதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு நடத்தப்பட்டதாக கூறுகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் KP Ramalingam.
இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்களுடைய திருநாள். நாளை தினம் மாட்டுப் பொங்கல், இன்றைக்கு வாசப்பொங்கல் அல்ல பெரும்பொங்கல் அல்லது சூரியன் பொங்கல் என்று சொல்லுவோம். ஆக இந்த நாட்களில் விவசாயிகள் அவர்களுக்கு உதவியவர்களுக்கு நன்றி தெரிவிப்பது. ஆக தமிழ்நாட்டு விவசாயிகள் தங்களுக்கு உதவியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி எண்ணுகிறார்கள். அதனால் இன்றைக்கு நாடு முழுவதும் தங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள்.
விவசாய பணிகளுக்கு தொழிலாளர்கள் கிடைக்காமல் இருப்பது பெரும் கவலையாக இருந்த நிலையில் விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டம் மூலம் விவசாயிகளின் கவலையை பிரதமர் நரேந்திர மோடி தீர்த்து வைத்திருப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கிறார் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஹரிராமன்.
வருஷம் 6000 ரூபா வந்து விவசாயிகளுக்கு போட்டிருக்காரு அக்கௌண்ட்டில் 2-2,000 ரூபா 3 தவணை போடுறாரு. அதேமாரி விவசாயிகளுக்கு ஆள் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருந்த காலத்தில் இப்போதைக்கு இந்த ஜி ராம்ஜி அந்த திட்டத்தில் 60 நாள் வந்து விவசாயிகள் வந்து போகலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதேமாரி இந்த ஏரி வேலை திட்டத்தை பாருங்க, 300 ரூபா போடாரு, 100 நாள் 125 நாளாக பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை பாரத பிரதமர் விவசாயிகளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு வந்து கௌரவம் செய்யும் விதமாக இந்திய மேப்பில் மோடி பொங்கல்னு நாங்கள் வந்து இன்றைக்கி வச்சுருக்கிறோம்.
உலக வரைபடத்தில் இந்தியாவின் பெயரை உச்சத்தில் வைத்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பெண் விவசாயிகள் இந்திய வரைபட வடிவில் பொங்கல் வைத்து நன்றி தெரிவித்தது சமூக ஆர்வலர்களிடையே வரவேற்பை பெறும் வகையில் அமைந்திருந்தது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.